அனைவருக்கும் இனிய நமஸ்காரம். ராகு காலம், நிறைய பேர் வந்து ராகு காலம் அப்படின்னாவே பயந்துட்டு இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. பொதுவாக அந்த ராகு காலத்தில் எல்லாரும் பயந்துக்க வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது இல்லை. ராகு நல்ல நிலையில் இருக்கக்கூடிய நபர்கள், ராகு உங்களுக்கு யோகத்தை செய்யக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய நபர்கள் அந்த ராகு காலத்தில் செய்யக்கூடிய கால வேலைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய யோகங்களை கொண்டு வந்து கொடுக்கும். அதில் இந்த ராகு காலத்தில் உண்மையிலேயே தவிர்க்க வேண்டிய நபர்கள் யார்? இப்போ நம்ம ஒரு பிரச்சனையை வந்து அதை தெரிஞ்சுக்கிட்டோம்னாவே, அதை செய்யாமல் தவிர்த்தோம்னாவே நமக்கு வந்து வாழ்க்கை வந்து நல்ல நிலையில் போகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அதனால் அந்த ராகு ராகு காலங்களை தவிர்க்க வேண்டிய நபர்கள் யார் அப்படிங்கிறத இப்போ வந்து பார்க்கலாம். பன்னிரெண்டு ராசி லக்ன நபர்களுக்கும் இப்போ வந்து நம்ம வந்து அந்த ராகு காலம் யாருக்கு பிரச்சனையை தரும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். மேச லக்னம் அல்லது மேச ராசி. மேச லக்னத்தில் பிறந்த நபர்களுக்கு அல்லது மேச ராசியில பிறந்த நபர்களுக்கு ராகு பகவான் இந்த கும்ப ராசியில இருந்துச்சுன்னா பொதுவாக என்ன சொல்லுவோம்? பதினோராம் இட ராகு நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு பொதுவாக சொல்லக்கூடிய அமைப்பு. ஆனால் இந்த மேச லக்னம் மேச ராசியில பிறந்த நபர்களுக்கு இந்த ராகு பகவானால் ராகு காலத்தில் செய்யக்கூடிய வேலைகளை தவிர்த்து கொள்ள வேண்டியது அவசியம். இவங்க தான் வந்து ராகு காலம் பார்க்கணும். அதே போல ஒரு முக்கியமான வேலைக்கு போறப்போ ஒரு சர்ப்பம் குறுக்க போகுது அப்படின்னா அந்த வேலையை தவிர்த்து கொள்வது இவர்களுக்கு மிகச் சிறப்பாக அமைப்பாக இருக்கும். ஒரு முக்கியமாக ஒரு விஷயத்தை நினச்சிட்டு இருக்கிறோம், அப்போ சர்ப்பத்தோட ஞாபகம் வருது. இல்லை நைட்டு தூங்குறப்போ அடுத்த நாள் ஒரு முக்கியமான வேலைக்கு போகணும்னு பண்ண நினச்சிட்டு இருக்கோம், அடுத்து அந்த நைட்டு கனவுல சர்ப்பம் வருது அப்படின்னாக்கா இவர்கள் அந்த வேலையை கொஞ்சம் ஒத்தி போட்டு செய்வது சிறப்பாக இருக்கும். சிலருக்கு சர்ப்பம் கனவுல வந்தாவே மிகப்பெரிய யோகமாக வேலை செய்யும். அதை நம்ம வேற காணொலிகளில் பார்க்கலாம். சர்ப்பம் கனவில் வர அல்லது நேரில் தெரிய அது ஒரு சயனமாக எடுத்துக்கொள்ள வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது இவர்களுக்கு உண்டு. அந்த காரியத்தை தவிர்த்து கொள்ள வேண்டியது அவசியம். அதே போல ராகு காலங்களை இவர்கள் தவிர்க்க வேண்டியது. ராகு காலத்துல போய் எந்த ஒரு வேலைகள் செய்தாலும் அது வந்து பிரச்சனையில முடியக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது. இந்த மேச லக்னமா இருந்து மேச லக்னம் மேச ராசியா இருந்து உங்க ஜாதகத்துல ராகு இந்த இடத்துல இருந்தா நீங்க கட்டாயம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அதுக்கு அடுத்தது ராகு இந்த கடக ராசியில இருக்கக்கூடிய, பொதுவா இது வந்து உல்டாவா இருக்கும். கடகத்தில் இருக்கக்கூடிய ராகு யோகம் செய்யும் அப்படின்னு நம்ம வந்து ஜோதிடத்துல படிச்சிருப்போம். ஆனா இந்த மேசலக்ன மேசராசி நபர்களுக்கு இந்த கடக ராகு அப்படிங்கிறது இங்க இருக்கக்கூடிய பூச நட்சத்திரத்துல இருந்துச்சுன்னா இவர்கள் ராகு காலங்களை மிகவும் தவிர்த்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம். அதே போல இந்த விஷ ஜந்துக்கள் ராகு பாம்பு வந்து குறுக்க போனுச்சுனாலும் அந்த வேலையை தவிர்த்து கொள்வது சிறப்பு. அடுத்தது இந்த மேசலக்ன மேசராசி நபர்களுக்கு இப்ப சொல்றது எல்லாமே இந்த மேசலக்ன மேசராசி நபர்களுக்கு இந்த ராகு பகவான் இங்க இருக்கக்கூடிய அனுசம் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய நபர்கள், இந்த அனுச நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய நபர்களும் ராகு இந்த அனுசத்தில் இருக்கக்கூடிய மேசலக்ன மேசராசி நபர்களும் ராகு காலத்தை தவிர்த்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம். அதுக்கு அடுத்தது ராகு பகவான் இங்க இருக்கக்கூடிய உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய நபர்கள், இந்த நபர்களும் ராகு காலத்தை அவசியம் தவிர்த்து கொள்ள வேண்டியது தேவை. அது கனவுல இருக்கலாம், நேரில் இருக்கலாம், ராகு காலமா இருக்கலாம். ஒரு முக்கியமான வேலையை அந்த ராகு காலத்துல செய்யக்கூடாது. ராகுவோட நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களையும் தவிர்த்து கொள்வது சிறப்பு. அதுக்கு அடுத்தது ரிஷப லக்னம் அல்லது ரிஷப ராசி. இந்த ரிஷப லக்னம் அல்லது ரிஷப ராசியில பிறந்த நபர்களுக்கு ரிஷப லக்னமா இருந்து ராசியும் ரிஷபமாவே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ரிஷப லக்னம் மட்டும் இருந்தாலும் போதும். அல்லது லக்ன ரிஷ வேற லக்னமா இருந்து மெயினா வந்து இது லக்னம் அப்படிங்கிறது உங்களுக்கு பிரதானமா இங்க வந்து சொல்றோம். இதுல ராசியும் வந்து நீங்க அடிஷ்னலா எடுத்துக்கலாம். அப்போ இந்த ரிஷப லக்ன நபர்களுக்கு அதே போல மகரத்தில் ராகு இருக்கக்கூடிய நபர்கள், மகர ராசியில ராகு இருக்கக்கூடிய நபர்கள் நீங்கள் கட்டாயம் ராகு காலத்தை தவிர்த்து கொள்வது சிறப்பு ரிஷப லக்ன ரிஷப ராசி நபர்களுக்கு. அதே போல இங்க இருக்கக்கூடிய பூசம் நட்சத்திரத்துல ராகு இருக்கக்கூடிய நபர்களும் நீங்கள் ராகு காலத்தை தவிர்த்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம். ஒரு ரிஷப லக்ன நபர் இருக்காரு, அவருக்கு ஒரு திருமணத்துக்கு டேட் குறிக்கிறோம். அந்த திருமணத்துக்கு டேட் குறிக்கிறோம் அப்படின்னாக்கா இவருக்கு கட்டாயம் புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த நட்சத்திரத்துல திருமணம் வைக்கக்கூடாது. அது திருமண பொருத்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல திருமண விஷயங்கள்ல தனியாக பார்க்கலாம். இப்போ இந்த ராகு காலம் கெடுதல் செய்யக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த ரிஷப லக்னத்தில் பிறந்து ராகு இங்கே பூச நட்சத்திரத்தில் இருந்தாலும் அல்லது ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு மகர ராசியில் ராகு பகவான் இருந்தாலும் கட்டாயம் நீங்கள் அந்த ராகு காலத்தை அவாய்ட் பண்ணிக்க வேண்டியது மிக மிக அவசியம். ராகு நட்சத்திரம், ராகுடைய காலங்கள் இதிலெல்லாம் வந்து முக்கியமான விஷயங்களை செய்யாமல் இருப்பது சிறப்பு.
அடுத்தது பார்த்தீங்கன்னா மிதுன லக்னம், மிதுன ராசி. இந்த ஜாதகத்துக்கு ஏழாம் இடத்தில் ராகு இருப்பது கட்டாயம் பிரச்சனையை கொடுக்கும். இந்த ராகு காலங்களை இவர்கள் தவிர்த்து கொள்ள வேண்டியது அவசியம். அதுக்கு அடுத்தது ராகு பகவான் இந்த வீட்டிலேயே லக்னத்திலேயே புனர்பூச நட்சத்திரம் அல்லது இங்க இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் இந்த அமைப்பில் இருந்துச்சுனாலும் நீங்க வந்து ராகு காலத்தை இவர்கள் தவிர்த்து கொள்ள வேண்டியது அவசியம். அல்லது இங்க இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரம், அப்போ விசாக நட்சத்திரத்துல ராகு இருக்கக்கூடிய மிதுன லக்ன நபர்களும் இங்க இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரம் இந்த நட்சத்திரத்துல ராகு இருக்கக்கூடிய நபர்களும் ராகு காலத்தை தவிர்த்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம். அதுக்கு அடுத்தது கடக லக்னம், கடகராசி. இந்த ஜாதகத்துக்கு இங்க ராகு பகவான் பரணி நட்சத்திரத்திலேயோ அல்லது லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல பூர நட்சத்திரத்திலேயோ அல்லது இங்க இருக்கக்கூடிய பூராட நட்சத்திரத்திலேயோ ராகு பகவான் இருப்பது அப்படிங்கிறதுக்கு அப்படிங்கிறது இந்த கடகலக்ன கடகராசிக்காரர்களுக்கு இந்த நட்சத்திரங்களில் ராகு இருந்துச்சுனாலே இந்த ராகு காலத்தை தவிர்க்க வேண்டியது மிக மிக அவசியம். பாம்பு கனவு வந்து அந்த வேலையை செய்யக்கூடாது. பாம்பு குறுக்க போனால் அந்த வேலையை தவிர்த்து கொள்ள வேண்டியது நல்லது. அடுத்தது சிம்ம லக்னம், சிம்ம ராசி. இவர்களுக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல மேச ராசியில ராகு பகவான் இருக்கிறது, மேச ராசியில ராகு பகவான் இருக்கிறது அல்லது இங்க இருக்கக்கூடிய சித்திர நட்சத்திரத்துல சித்திர நட்சத்திரத்துல ராகு பகவான் நின்னாலும் அல்லது ராகு பகவான் அவிட்ட நட்சத்திரத்துல இருந்தாலும், இந்த ரெண்டு வீடுகள்ல இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரத்துல இருந்தாலும் இந்த சிம்ம லக்ன சிம்ம ராசிக்காரர்கள் கட்டாயம் இந்த சயனம் பார்க்கணும். பாம்பு குறுக்க போகிறது, விஷஜந்துக்கள் குறுக்க போகிறது வந்துச்சு அப்படின்னாக்கா நீங்கள் வந்து கொஞ்சம் அதை வந்து தவிர்த்து கொள்வது சிறப்பு. திடீர்னு ஒரு நைட் டைமு, ஒரு சாயந்தரத்துக்கு மேலே லைட்டு வெளிச்சம் தேவைப்படக்கூடிய நேரத்தில் ஒரு முக்கியமான விஷயத்த நீங்கள் வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, பேசிகிட்டு இருக்கிறீங்க. அந்த டைமில் லைட்டு போய் திடீர்னு அந்த இடம் இருட்டானுச்சு அப்படின்னாலும் இந்த சிம்மலக்னத்தில் பிறந்தவங்களுக்கு மேற்சொன்ன அமைப்பில் மிருகசீரிச நட்சத்திரத்திலேயோ சித்திர நட்சத்திரத்திலேயோ அல்லது இங்கே செவ்வாய் இந்த மேசராசியில் ராகு பகவான் இங்கே இருக்கக்கூடிய அமைப்பில் இருந்துச்சுன்னா அவர்கள் ஒரு விஷயத்தை நினச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு இருட்டானுச்சு அப்படின்னாக்கா அந்த விஷயத்தை கரண்ட் போய் இருட்டானுச்சுன்னா தவிர்த்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம். அதே போல் ஒரு விஷ ஜந்துக்கள் கண்ணுக்கு ஒரு விஷயம் முக்கியமான விஷயத்துக்கு போகிறப்ப குறுக்க ஒரு பாம்பு போகுது, ஒரு போரானை பார்க்குறோம் அப்படிங்கிற அமைப்புலையும் வந்து அந்த விஷயங்களை கொஞ்சம் போஸ்ட்போன் பண்ணி செய்யுங்க. அது வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதே போல் கன்னி லக்னம், கன்னி ராசி இந்த நபர்களுக்கு ஏழாம் இடத்துல ராகு இந்த அமைப்பில் இருந்துச்சுனாலும் இவர்களும் ராகு காலத்தில் கொஞ்சம் கட்டாயம் அந்த முக்கியமான வேலைகளை தவிர்த்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம். கன்னி லக்னக்காரர்கள் இந்த மேசத்திலிருந்து கன்னி வரைக்கும் இப்போ வந்து இந்த ராகு பகவான் இப்படி இருந்துச்சுன்னா உங்களுக்கு ராகு காலங்கள் தோஷம் செய்யும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறோம். இதற்கு பரிகாரம் அப்படிங்கிறது இதனுடைய அடுத்த காணொலியில் உங்களுக்கு வந்து விரிவாக வந்து அதோட பரிகாரங்கள் கொடுக்குறோம். ஒரு உதாரணமாக இந்த மாதிரி அமைப்பு இருப்பவர்கள் இந்த ராகு காலத்தில் தவிர்க்க முடியாமல் ஏதாவது ஒரு வேலை செய்யணும் அப்படின்னாக்கா உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய காளியம்மன் கோயிலில் இல்லை ஏதாவது ஒரு திரிசூலம் இருக்கக்கூடிய கோயிலில் போய் அந்த திரிசூலத்தில் எலுமிச்சம்பழத்தை குத்தி வச்சு இந்த கெடுதல் எதுவும் இல்லாமல் நல்ல விதமாக நம்ம போகக்கூடிய காரியம் முடியணும் அப்படின்னு சொல்லி அந்த திரிசூலத்தில் நல்ல பின்னம் இல்லாத எதுவும் அந்த புள்ளிகள் இல்லாத எலுமிச்சம்பழத்தை வாங்கி அதில் குத்தி வச்சுட்டு மனமுருக நல்லா வேண்டிட்டு போங்க. அது வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். அப்படி இல்லைன்னா படிகார கல் உடன் வைத்துக்கொண்டு அந்த விஷயத்துக்கு போனீங்க அப்படின்னாக்கா அந்த தோஷங்கள் உங்களுக்கு நிவர்த்தி ஆகக்கூடிய தன்மைகள், அந்த படிகார கல்லை தலையை சுற்றி ஒரு இடத்துல போட்டுட்டு போகிறது, இது போன்ற விஷயங்கள் உடன் எடுத்து செல்லுதல் அப்படிங்கிறது அதுக்கு பரிகாரமாக அமையும். அடுத்த காணொலியில் இந்த துலா லக்னத்திலிருந்து மீன லக்னம் வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு ராகு காலம் யாருக்கு தோஷம் செய்யும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நன்றி, நமஸ்காரம். மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் என்றென்றும் நிறைகிறது.